தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் ஒரக்காட்டுப்பேட்டை என்ற கிராமத்திலே நீண்ட நெடுங்காலமாக சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ குணந்தந்தநாதர் என்ற திருப்பெயரிலே ஈசன் இங்கே வீற்றிருந்து அருள்பாலித்து வருகிறார். இங்கே மிகவும் பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஊரானது முதலிலே பெரிய வனமாக இருந்தது, காடாக இருந்து பிறகு இது மருவி திருக்கோயிலாக மாறி இன்று நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் கழித்து இன்றைய தினத்திலே திருக்குடமுழுக்கு விழாவானது சீரோடும் சிறப்போடும் நடந்து முடிந்தது. இந்த திருப்பணியானது ஒரு 2 ஆண்டு காலமாக நடந்திருந்தது. இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி சிறப்பாக நடந்து முடிந்து ஈசனுடைய அருளாலே குடமுழுக்கு விழாவானது நல்ல முறை நடந்து முடிந்தது.
3 நாட்களாக நடந்த யாகசாலை, கோபூஜை மற்றும் மகாலட்சுமி பூஜை அனைத்து பூஜைகளும் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. ஏறக்குறைய 15-20,000 பேர் வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். வேண்டுவன வேண்டுவர்க்கு அருளும் ஈசன் என்ற பெயர் பெற்றிருப்பதாலே இங்கே மக்களுடைய கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இங்கே எல்லா குறைகளையும் தீர்த்து வைக்கும் ஈசனாக குணந்தந்தநாதர் இருக்கிறார். நல்ல குணங்களை வழங்குகிறார், மனக்குறையை நீக்குகிறார், பிள்ளை பேர் இல்லாதவருக்கு பிள்ளை பேர் வழங்குகிறார். பெற்றோர்கள் சொற்களை கேளாத பிள்ளைகள் இங்கு வந்து வழிபாடு செய்யும்போது அவருடைய குணங்கள் மாறி அவர்கள் பெற்றோர் சொல் கேட்கின்ற பிள்ளைகளாக மாறுகிறார்கள். குழந்தை வரம் வேண்டி வரும் இங்கே தம்பதியருக்கு குழந்தை வரம் அருள்கிறார் இனந்த குணந்தந்தநாதர். இப்படி பல வகையான நல்ல அருள் வழங்குவதால் குணந்தந்தநாதர் இங்கே ஒரு பெரிய அளவிலே போற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். சிறிய கிராமமாக இருப்பதால் நிறைய வெளியே யாருக்கும் தெரிவதில்லை. இங்கே வந்து கண்கூடாக அவருடைய அருளை பெற்றவர்கள் மீண்டும் மீண்டும் வருகிறார்கள். அவர்கள் வெளியிலே சொல்லி அதன் மூலமாக நிறைய பேர் இங்கே வந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஊரானது முன்னிலையில் பிரணேஸ்வனம் என்று அழைக்கப்பட்டது. பிரணேஸ்வனம் என்றால் ஒரு காடு. இந்த ஊர் காடாக இருந்தது. இந்த காட்டின் வழியாக வணிகர்கள் பக்கத்து ஊர்களுக்கு வியாபாரம் செய்ய செல்வார்கள். அப்பொழுது இங்கே கள்வர்கள் அவருடைய பொருட்களை பறித்து இங்கே அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அவர்கள் இங்கு இருந்த ஈசனை வணங்கி எங்களை காத்துருளுமாறு கேண்டினார்கள் வணிகர்கள். அவர்களை காக்கும் பொருட்டு ஈசன் என்ன செய்தார்? வணிகர்களுக்கு காக்கும் பொருட்டு கள்வர்களுக்கு துன்பம் கொடுத்தார். உடனே கள்வர்கள் இங்கு இருக்கக்கூடிய மாகாளியை வழிபட்டனர். மாகாளி அம்மன் கள்வர்களுக்கு வந்து நான் அடைக்கலம் கொடுத்து அவர்களை காப்பதாக வாக்குறுதி அளித்தார். இதனால் ஈசனுக்கும் மாகாளி அம்மனுக்கும் சிறு போர் போல ஒரு நடன போர் நடந்தது. அந்த நடனத்திலே ஈசன் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதனாலே அவர்கள் வந்து நம்முடைய மாகாளி அவர்கள் ஈசனை வேண்டி, நான் அவர்களுக்கு அடைக்கலம் தந்ததால் அவர்களையும் காத்துருள வேண்டும் என்று வேண்டினார். ஆகவே கள்வர்களுக்கும் நல்ல குணங்களை அளித்ததாலே குணந்தந்தநாதர் என்று பெயர் பெற்றார். இங்கே வருவர் நல்ல மகிழ்ச்சி, மனநிறைவு, நிம்மதி போன்ற அனைத்தும் இங்கே கிடைக்கும். ஒரு ஒரு பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற விசேஷ காலங்களிலே வந்து வழிபாடு செய்யும் போது அதற்குரிய நல்ல ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். சற்றேறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு சிவலிங்கமாக இது இருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லா ஊர்களையும் பார்ப்போம், ஆவுடையார் வட்ட வடிவில் இருக்கும். இங்கு இருக்கின்ற ஆவுடையார் சதுர வடிவ ஆவுடையார். இது இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு மிகவும் சிறப்பானது. இது சோழர் காலத்திற்கும் உட்பட்ட கட்டடக்கலை. அது இங்கே இருக்கக்கூடிய ஈசன் அம்பாள் திரிபுர சுந்தரி என்று பெயர் இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய வள்ளி தேவசேனா சமேதனுடைய முருகர் கும்பராசிக்காரர்களுக்கு பரிகாரத்தலமாக இந்த தலம் விளங்குகிறது. முருகர் இங்கே வேண்டுவன வேண்டுவர் கருகிறார். சஷ்டி, இந்த சூரசம்மார விழா இந்த ஊரிலே மிகவும் சிறப்பாக நடக்கும். அந்த 6 நாட்களும் சிறந்த பூஜை, விழாக்கள் எல்லாம் நடக்கும். சஷ்டி, முருகனுடைய திருக்கல்யாணம் போன்ற எல்லா விசேஷங்களும் இங்கே மிகவும் மிக சிறப்பாக நடக்கும். ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா ஆண்டு நடராஜர் வீதி உலா போன்ற எல்லா நிகழ்ச்சிகளும் இந்த கோயிலில் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பர்கள் வந்து ஈசனை வழிபட்டு அவனுடைய திருவருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவாய நம. அன்பு அடியார் பெருமக்களே, இந்த செல்வ செழிப்போடு பசுமை நிறைந்த காடுகளில் உரைக்காட்டிப்பேட்டை என்ற ஸ்தலத்திலே குணதந்த நாத ஈஸ்வரர், அதாவது திரிபுர சுந்தர சமேத குணதந்த நாத ஈஸ்வரர் திருக்கோயிலில் இன்று கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறை நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அன்னதானம் மற்றும் பல விஷயம் கலந்து கொண்டு ஆராதனைகளும் கலந்து கொண்டு இந்த குடமுழுக்கு நீராட்டு நினைந்து அவர்கள் தன்னுடைய பாவத்தை போக்கி புண்ணியத்தை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். நான் இன்றைய இதை முன்னிட்டு இன்றைய மாலை திருக்கல்யாணம் நடைபெற இருக்கிறது. அன்பு பக்த கோடிகள் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். மனம் ஆவாதவர்கள் யாராகிலும் இருந்தால் அவர்கள் அனைவரும் வந்து இந்த திருக்கல்யாணத்தில் பங்கு கொண்டால் நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாங்கல்யம் தாரணத்தை கொடுப்பார் என்பது நிச்சயம். இந்த கோயில் மிக சிறியதாக இருந்தாலும் நாங்கள்லாம் இது வந்து பரப்பலை.
அவங்களே வந்து ஒவ்வொருத்தராக அந்த வெளியூரில் வந்து நம்ம கோயிலுடைய திருப்பெயர்களை பேசி அதனுடைய வைப்ரேஷன் இங்கே நிறைய இருக்குது. உங்கள் எல்லோரும் வந்து பார்த்தாலுமே தெரியும், நம்ம கோயிலுக்கு வரும்போதே அந்த வைப்ரேஷன் நமக்கு நாம் எல்லாருமே உணர்வோம். அதனால் அதில் தொட்டு அதை தெரிந்து கொண்டு தான் அனைத்து பக்த கோடிகளும் இங்கே வந்து நிரம்பி வழிகிறார்கள். உங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது, கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். நாளையிலிருந்து 48 நாள் மண்டல அபிஷேக விழா பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. அதிலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு 10 பேர் மண்டல அபிஷேகத்தில் கலந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். யார் யாருக்கோ அது பாக்கியம் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இதில் கலந்து கொள்ளுங்கள். அதாவது குடமுழுக்கு பார்க்காதவர்கள் கண்டிப்பாக அந்த 48 நாள் ஒரு மண்டலத்தையாவது வந்து அபிஷேக ஆராதனையை கண்டுகளித்து சென்றால் உங்களுக்கு மிக பெரிய பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்பு அடியார்கள் அனைவரும் வாருங்கள். நம் கோயிலுக்கு இந்த 48 நாள் ஒரு நாள் கூட கேப் இல்லாமல் ஒரு நாளைக்கு 10 பேர் வீதம் 480 பேர் வந்து இங்கே அழகாக நீங்கள் செஞ்சுட்டு போய் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம், உங்கள் வரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று அது அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருக. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்ன நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல்ல அஃதுரும் கழுமலை வளநக பெண்ணின் நல்லாலோடும் பெருந்தகை இருந்தது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.